ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும் ஏன்னா இந்த ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி அனைவருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுனாலயே மக்கள் அனைவரும் இந்த பயிற்சிக்காக தான் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும் அதாவது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அது சனி பகவான் தாங்க இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நடக்க இருக்கு சனி பகவான் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு குறிப்பிட்டு பனிரெண்டு ராசிகள்ல இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளானது இருக்கு என்ன சனியானது இவங்களுக்கு ஆரம்பமாக இருக்கு அதன் மூலமா இவங்க என்ன மாதிரியான பாதிப்புகள் இலக்குகள் அடைய போறாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம் மேலும் சனி பகவானுடைய தாக்கமானது குறைவதற்கு நாம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பார்த்து பயன்பெறுங்க கண்டிப்பா சனி பகவானால மிக மிக பாதிப்புகள் அடையக்கூடிய இந்த ஐந்து ராசிகள்ல உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க ராசி என்ன உங்களுக்கு என்ன சனியானது நடக்க இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணிடுங்க சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கிடையவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவ கிரகங்கள்ல ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு வந்து செயல்படக்கூடியது அதுல ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தாங்க ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவதற்கு சுமார் இரண்டரை வருடங்கள் வந்து எடுத்துக்கிறாரு அதனாலதான் இவருடைய தாக்கமும் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாக இருந்தாலுமே ரெண்டரை வருஷம் வரைக்கும் நம்மளால அனுபவிக்க முடியும் அதே இவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் தீய பலன்களாக இருக்கு அப்படின்னா அதையுமே நம்ம ரெண்டு வருஷத்துக்கு வந்து அனுபவிக்கணும் கிரகங்களில் ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றவர்னா சனி பகவான் தாங்க பொதுவாக சனி பகவான பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் என்ன நமக்கு கெடுப்புலன்களை கொடுக்க இருக்காரோ அப்படின்னு எல்லாருமே பயந்து நம்ம தான் இருக்கும் ஆனா அப்பேற்பட்ட பயமானது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும் ஏன்னா சனி பகவான் கர்ம காரகன் நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டும் பலன்களை கொடுப்பாரு கண்டிப்பா நீங்க நல்லது செஞ்சிருந்தாலுமே கூட ஒரு சில காரணத்தினால அந்த நீங்க கஷ்டங்களை கூட அனுபவிச்சிருக்கலாம் ஆனா சனியினுடைய காலகட்டங்கள் வரும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுப்பாரு அதனாலதான் நம்ம வாழக்கூடிய நாட்கள்ல செய்யக்கூடிய செயல்களும் எண்ணங்களும் வந்து நேர்மறையா இருக்கணும் நல்லதா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி செஞ்சீங்க காலகட்டங்கள் வரும்பொழுது கண்டிப்பா தேவையில்லை ஏன்னா அவர் உங்களுக்கு நல்லது தாங்க செய்வாரு அப்படிப்பட்ட சனி பகவான் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் என்று கும்பராசில இருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு சோ இதனால ஐந்து ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதாவது அவர்களுடைய ராசிகளை பொறுத்து அவங்களுக்கு என்ன விதமான சனிகள் நடக்குதோ அதை பொறுத்து தான் பலன்கள் வந்து இருக்க போகுது வருடங்கள் அவங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தின் படி இந்த சனி கிரகமானது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறும் பொழுது கண்டிப்பா பனிரெண்டு ராசிகளையுமே வந்து பாதிக்குதுன்னு தாங்க சொல்லணும் ஒரு சிலருக்கு நல்ல பலன்களை கொடுக்கறாரு மற்றவங்களுக்கு கெடு பலன்களை வந்து தரராறு சனி பகவானுடைய தாக்கம் எந்தெந்த ராசிகள்ல இருக்கோ அந்த ராசிகள் அதிக அளவு சிரமங்களானது ஏற்படும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மார்ச் ஒன்பதாம் அன்று சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு வந்து இதனால ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய கஷ்டங்களை வந்து ஆரம்பிக்க போறாங்க அவர்களுக்கு கஷ்ட காலங்களானது தொடங்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது அந்த ஐந்து ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தாங்க இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம் சனி பகவானுடைய பெயர்ச்சிகளானது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான சனியாக வந்து செயல்படுவாரு அதாவது ஏழரை சனி அஷ்டம சனி கந்தக சனி அர்த்தாஷ்டம சனி இது போன்ற சனிகள் பல வகைகள் இருந்தாலுமே கூட இந்த ஏழரை சனி மட்டும்தாங்க நம்ம அதிக நாட்கள் வந்து அனுபவிக்கிறோம் முதலாவதா ஏழரை சனி ஏழரை சனிய ஆண்டு காலமாக நம்ம வந்து பிரித்துக்கலாம் முதலாவதாக வரக்கூடிய இரண்டரை வருஷத்தை விரயச்சனி சனி அடுத்ததாக வரக்கூடிய இரண்டரை வருடத்தை ஜென்ம சனி என்றும் இறுதியாக வரக்கூடிய இரண்டரை வருடத்தை பாதச்சனி அப்படின்னு நம்ம சொல்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாத்தீங்கன்னா மகரத்திற்கு பாதச்சனியும் கும்பத்திற்கு சனியும் மீனத்திற்கு சனியுமாக இருந்துட்டு இருக்கு சோ இந்த ஒரு நிலையில நல்ல ஒரு மாற்றங்களானது இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்படுது இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பயிற்சியில மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பிக்குது அடுத்து இரண்டரை வருஷம் விரயச்சனியானது நடக்க போகுது மினராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய விரையச்சனியானது முடிந்து ஜென்ம சனியானது நடக்க போகுதுங்க அதே போல கும்பராசி என்பர்களுக்கு ஜென்ம சனியானது முடிந்து பாதச்சனியானது சனியானது ஆரம்பமாக போகுது சோ ஏழரை சனி அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில ஏழரை ஆண்டுகள் நீடிக்கும் ஒரு காலகட்டம் ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவங்களுக்கு மூன்று கட்டங்களாக கணிக்கப்பட்டு அதற்கு ஏற்ற மாதிரி பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும் தொழில்காரகன் கர்மக்காரகன் போன்ற சிறப்பு பெயர்களோடு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் கண்டிப்பா நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் தாங்க செய்வாரு இவர் நமக்கு கெடுப்பலன்களை கொடுக்கக்கூடியவர் கிடையாது அதன் மூலமாக நல்ல பாடங்களை வந்து புகட்டக்கூடியவர் வரிசையில மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் பகுதியானது தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குங்க அதாவது இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா வந்து செயல்படணும் ஏன்னா உங்களுக்கு ஏதாவது மோசமான சம்பவங்களானது நடக்கிறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகளானது இருக்கு அடிக்கடி பண இழப்புகளானது ஏற்படலாம் வேலை தொழில் இது போன்ற மோசமாக கூட இருக்குங்க கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க நீங்க நல்லது செய்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உயிர் போகக்கூடிய நிலை வந்தாலுமே கூட உங்களை வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க ஏன்னா சனி பகவான் கர்ம காரகன்க தேவையில்லாம யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்க மாட்டாரு அடுத்தபடியாக பாக்குறது சனியினுடைய சென்னையின் இரண்டாம் பகுதியாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு தாங்க இந்த ரெண்டு வருஷமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளானது ஏற்படலாம் வாழ்க்கையில என்னடா இவ்வளவு பிரச்சனைகளா அப்படின்ற அளவுக்கு நீங்க சிந்திப்பீங்க யார் ஒருவருக்கு நீங்க தீங்கு விளைவிச்சிருக்கீங்களோ பொய் பேசியிருக்கீங்களோ நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறீர்களோ இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் கெடு பலன்களாதான் இருக்கும் அவங்களுடைய உடல்நிலை அதிக அளவு வந்து பாதிப்படைகிறதுக்கு சான்ஸ் இருக்கு நிறைய விபத்துகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு குடும்ப பிரச்சனைகளால மன அழுத்தத்திற்கு கூட நீங்க அழகலாங்க ஸோ கவனமா வந்து இருங்க கும்பராசி என்பர்களுக்கு இளரை செனியினுடைய கடைசி பகுதியானது இருக்கும் ஸோ இது ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடிய டைமிங் சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆனது ஒரு சில நேரங்களில் தவறாக கூட விடலாம் குறிப்பாக பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது விரும்பாமலேயே ஒரு சில வேலைகளை செய்ய வேண்டியிருக்குங்க மற்றவர்களுடைய சர்ச்சையில உங்களுடைய பெயரானது ஏற்படலாம் அதனால கவனமா வந்து நீங்க செயல்படுங்க மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பயிற்சி ஆனவுடனே சிம்மராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய தாக்கமானது தொடங்க ஆரம்பிச்சிடுது ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகரிக்கலாம் ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில நீங்கள் வந்து இருக்க போறீங்க வேலையில சிரமங்கள் ஆனது ஏற்படும் தேவையற்ற வேலைகளில் உங்களுடைய நேரங்கள் பார்த்தீங்கன்னா வீணாக ஆரம்பிக்கும் இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு கணவன் மனைவிக்குள்ள கூட கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுங்க ஸோ கவனமாக வந்து இருங்க இந்த ராசிகளுக்கு தாக்கம் அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு வந்து இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இழப்புகளானது ஏற்படும் குழந்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படும் ஏதாவது ஒரு நோயானது தொந்தரவு செய்யலாம் குறிப்பா சொத்து தொடர்பான பிரச்சனைகள்ல நீங்க சிக்கிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படுங்க குறிப்பா ஏற்கனவே தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழைச்சனியானது முடிஞ்சிருக்கு ஆனாலுமே கூட இப்ப அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் உங்களை வந்து வாட்டி வதச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் இதன் மூலமாக சோம்பேறித்தனமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அலுவலகத்திலயும் வேலை உரிய நேரத்துல வந்து முடிக்க முடியாது திருமண தலையானது இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா நீடிக்க ஆரம்பிக்கும் இழப்புகளை சந்திப்பீங்க இப்படியே பயிற்சி நடைபெறக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பா நீங்க என்ன மாதிரியான அடைய போறீங்க என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இருந்தாலுமே கூட சனியினுடைய தாக்கங்களை நீங்க குறைச்சிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க அதாவது நேர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனதுல வந்து வளர்த்துக்கோங்க தவறுகள் முடிந்த தவறுகளை வந்து திருத்திக்கோங்க சனி பகவான் கர்ம காரகன் கர்மாவினுடைய கடவுளாக இருக்கக்கூடியவருங்க நீதிமான் இவருடைய நீதிமன்றத்துல மட்டும்தான் பாரபட்சம் இல்லாம நமக்கு தண்டனைகள் ஆனது கிடைக்கும் சோ இந்த டைம்ல நீங்க செய்த தவறுக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான தக்க பதிலடி வந்து கிடைக்கும் அதனால வந்து கவனமா இருந்துக்கோங்க செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு திருத்திக்கோங்க தான தர்மம் நிறைய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க குறிப்பா இந்த நாட்கள்ல ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிக அளவு எடுத்துக்கோங்க உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடிய பாவ கர்மவினுடைய தாக்கத்தை இதை எல்லாமே வந்து குறைத்து கொடுக்கும் பதிவுல ஐந்து ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான சனடைய தாக்கத்துக்கு வந்து ஆட்பட போறீங்க அப்படின்றத பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன் இதுல உங்க ராசிகள் எதுவும் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்